Salem மாவட்டம் நங்கவள்ளி அருகே உள்ள தனியார் கல்லூரியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஏழு புள்ளி எட்டு நிமிடத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் இந்திய வரைபடம் வரைந்து சாதனை படைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நங்கவள்ளி அருகே உள்ள தனியார் கைலாஷ் மகளிர் கல்லூரியில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவியர் பயின்று வருகின்றனர். மேலும் இன்று கல்லூரியில் உள்ள மாணவிகள் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஏழு புள்ளி எட்டு நிமிடங்களில் நமது தேசிய நாட்டின் வரைபடத்தை வரைந்து வண்ணம் தீட்டி உலக சாதனை படைத்துள்ளனர்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி நங் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள நங்கவள்ளி கைலாஷ் உமன்ஸ் காலேஜில் நான் படிக்கிறேன். என் பேர் வந்து எம் ஸ்வேதா. நாங்கள் வந்து செவன்ட்டி எயிட் இண்டிபெண்டன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணுறோம். அது வந்து எப்படி பண்ணுறோம்னா, செவன் பாயிண்ட் எயிட் நிமி மினி மினிட்ஸில் நாங்கள் வந்து இந்தியன் மேப்பை வந்து டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வரைஞ்சிருக்கோம். அது வந்து எங்கள் பிரின்ஸிபல் மேம் விஜயலக்ஷ்மி மேம் முன்னிலையில் நாங்கள் இந்த இந்த சாதனையை வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து இந்திய இந்தியாவுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஜெய்ஹிந்த்.